பாலு இங்கே தான் இருக்கார். இவர் ரூபத்தில் அவர் தான் எஸ்பிபி சரண் இல்லை, பாலு சரண். ரொம்ப பிரமாதமாக அவரோட அருள், எல்லோரோட அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுக்கு பேக்கிங் யார் தெரியுமா?
அம்மா
வாடி அம்மா வாடி, சைலஜா.
சுஷிலா அம்மா, உங்கள் அனுமதியோடு நான் இதை சொல்கின்றேன். எங்கள் சுஷிலா அம்மாவுக்கு முதல் தேசிய விருதை வென்று தந்த பாடல் நாளை இந்த வேளை பார்த்து ஓடிவா நிலா.
அப்படியா?
அதிலே ஒரு வரி வரும், இன்று எந்தன் தலைவன் இல்லை என்ற ஒரு வரியை பாடினார். அப்படி அந்த தலைவனை இழந்த நாளன்று அமெரிக்காவிலே எஸ்பிபி சரண் படித்து கொண்டிருந்த போது அந்த துயர நிகழ்வை கேள்விப்பட்ட எங்கள் பாடும் நிலா எஸ்பிபி உடனடியாக மகனுக்கு ஆணையிட்டார், அம்மாவுக்கு உதவ வேண்டும் என்று. அந்த வேளையில் திக்கற்று இருந்த நிலையில், அம்மா இருந்த நிலையில் படித்து கொண்டிருந்த எஸ்பி சரண் அத்தனை உதவிகளையும் அங்கு செய்தார்.
அப்புறம் என்ன தெரியுமா, நான் எங்கே இருக்கேன்னு யாருக்கும் தெரியாது.
ம் ம் ம்
ஒரு ஃபோன் வந்தது, பாலு இந்த சரண் ஃபோன்.
எஸ்பிபி.
அம்மா ஆண்டி பாடியை இந்தியா கொண்டு போகணுமா?
ஆஹா,
நான் அப்படியே அர அசந்துட்டேன். அதுக்கு தான் சரணுக்கு இவ்வளோ நான் செய்கிறேன்.
சரி. ஆகவே உங்கள் அன்பினை
இவ்வளோ மரியாதை எதுக்கு பண்ணுறேன்னா, இந்த மரியாதை இன்னும் போக போக நூறாண்டு வாழ்க பாலு.
இதோ அந்த அன்பினை உங்கள் அன்பு கரங்களால் நன்றி மறவா உள்ளத்தோடு ஒரு தங்க பரிசு அவருடைய அன்பு கரங்களில்.
அதுக்கு உங்கள்
ஆண்டுகள் பல கடந்தாலும் அந்த நிகழ்வை அம்மா மறக்கவில்லை. கணவரை இழந்து திக்கற்ற நிலையில் இருந்த வேளையில் எங்கள் எஸ்பிபி தொலைபேசி மூலம் தன்னுடைய
அனைவருக்கும் வணக்கம். கோயிலுக்கு போனால் கடவுளை பார்த்துடலாம், ஆனால் சரஸ்வதி அம்மாவை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். வாய்ப்பு கிடைச்சப்போ வந்து இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி மரியாதையெல்லாம் செலுத்திட்டு இருப்போம். அதனால் வந்து நீங்கள் பெரிய மனசு பண்ணி எங்களை எல்லாரையும் மன்னிச்சிடணும். அதே போல் எத்தனையோ பாடகர்கள் இன்னைக்கு வந்து அம்மாவுக்கு முன்னாடி பாடணும் அப்படின்னு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. சின்ன பசங்கள்லேருந்து சீனியர் சிங்கர்ஸ் வரைக்கும் எல்லாருமே இங்கே இருக்கோம். அண்டு இதெல்லாமே என்ன காரணம் அப்படின்னா வந்து நிறைய பேர் மூகாம்பிக்கெல்லாம் போவாங்க, அம்பாளுக்கு முன்னாடி உட்காந்து பாட்டு பாடுவாங்க. சாக்ஷாத் அந்த சரஸ்வதி இங்கே வந்திருக்காங்க. இவங்க முன்னாடி இந்த வாய்ப்பு கிடைக்காது. அதனால் வந்து சரஸ்வதிக்கு முன்னாடி பாடுற இந்த வாய்ப்பை கொடுத்த ஸ்ரீராமு அண்ணா அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். அண்டு இந்த மரியாதை இதெல்லாமே வந்து நிஜமாக அப்பாவுடைய அருள் தான். அவருடைய பாதையில் தான், அவருடைய பாட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது மறக்க முடியாத ஒரு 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 நிகழா நிகழ்வாக இந்த மாலை எனக்கு அமைஞ்சிருக்கு. மீண்டும் அம்மாவுக்கு, அனைவருக்குமே, இந்த இசைக்குழுவுக்கு அனைவருக்கும் எனக்கு.